شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله جل سبحانه وتعالى في القرآن الكريم والفرقان المجيد: إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد وبارك وسلم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. நிறைந்த நல்வாழ்வை நித்தமும் நல்கிக் கொண்டிருக்கும் வல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உண்டாகுக. அவனது சலாத்தும் சலாமும் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்களின் மீதும், அவர்களின் அடிச்சுவடுகளை பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், நாதாக்கள், சுஹதாக்கள், நல்லோர்கள், குறிப்பாய் இங்கு குழுமி இருக்கின்ற குழுமவிருக்கின்ற அனைவரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் கருணையும் கரிசனமும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாம்பிற்கு பல்லில் விஷமுண்டு என்று சொல்வதைப் போல், தேளிற்கு கொடுக்கில் விஷமுண்டு என்று கூறுவதைப் போல் இஸ்லாமிய மார்க்கம் சொல்லிக் கொடுக்கிறது, சில மனிதர்களுடைய பார்வையில் விஷம் இருக்கிறது. பாம்பு தன் பல்லினால் கொத்துகிற போது அந்த விஷம் மனிதனுடைய உடம்பில் ஊடுருவி அவனை சில சமயங்களில் மூர்ச்சையுற செய்கிறது. தேள் கடிக்கிற போது அந்த விஷம் மனிதனுடைய உடம்பில் புகுந்து அபாயகரமான நிலைகளுக்கு எல்லாம் சில வேளை அடைந்து விடுகிறான். அதுபோலவே சில மனிதர்களுடைய தீய பார்வை இன்னொருவரின் மீது படுகிற போது, விழுகிற போது அவர் அபாயமான அபாயகரமான சூழ்நிலைகளுக்கு தள்ளப்படுவதாய் இஸ்லாம் சொல்லிக் கொடுக்கிறது. இதை நம்முடைய வழக்கில் கண் திருஷ்டி என்று கூறுவோம், கண்ணேறு என்று சொல்வோம், கண் வைத்து விட்டார்கள் என்றெல்லாம் சொல்வோம். எதுவாக இருந்தாலும் கண் திருஷ்டி என்பது சத்தியம், கண்ணேறு என்பது உண்மை, அது பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றுதான் திருக்குர்ஆனும் ஹதீஸும் எடுத்து எம்புகின்றன.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாய் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், அல் ஐனு ஹக்குன், கண் திருஷ்டி என்பது சத்தியமானது, கண் திருஷ்டி என்பது உண்மை. லதூரிதுல் கபுர வல் ஜமல அல் கிதர, அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொன்னால், நன்றாக இருக்கக்கூடிய மனிதனை படுக்க படுக்கையாய் ஆக்கி கடைசியில் அவனை கபரில் கொண்டு போய் சேர்த்துவிடும். அவ்வளவு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும். வல் ஜமல அல் கிதர, நன்றாய் ஓடி திரிந்து கொண்டிருக்கக்கூடிய ஒட்டகத்தை நோய்வாய்ப்புறச் செய்து அது இறந்து விடுவோ என்று எண்ணி அது இறப்பதற்கு முன்பாகவே அதை அறுத்து சட்டியில் சமைப்பதற்காக சட்டியில் கொண்டு போய் அந்த ஒட்டகத்தை சேர்த்துவிடும். மனிதனை கொண்டு போய் கபூரிலே சேர்க்கும், விலங்குகளை கொண்டு போய் சட்டியில் சேர்க்கும். அப்பேற்பட்ட அபாயகரமான ஒன்றுதான் கந்திருஷ்டி என்று பெருமானார் சொன்னார்கள். வ இன்ன அக்ஸர ஹலாக்கி உம்மதி ஃபில் ஐன், நாயகம் தொடர்ந்து சொல்கிறார்கள், என் உம்மத்தில் அதிகமான மனிதர்களுடைய அழிவு என்பது கந்திருஷ்டியினால் தான் உண்டாகிறது. நன்றாய் இருப்பவர் திடீரென்று வீழ்ந்து போகிறார் என்றால் அதற்கு பின்னால் இந்த கண்ணேறு என்பதும் கண்திருஷ்டி என்பதும் காரணமாயிருக்கலாம் என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள். கண்திருஷ்டி உண்மை, அதனால் பாதிப்பு ஏற்படும். எனவே அதிலிருந்து நீங்கள் தற்காத்து கொள்வதற்குண்டான வழிமுறைகளை எல்லாம் கையாளுங்கள் என்று நமக்கு இந்த ஹதீஸ் அறிவுறுத்துகிறது. குர்ஆனிலே ஒரு வசனத்தில் கந்திருஷ்டியை குறித்து குறிப்பிடப்படுகிறது. நபி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை தவிர்த்து பதினோரு ஆண் பிள்ளைகள் இருந்தார்கள். அவர்கள் வாழ்ந்த ஊரிலே கடும் பஞ்சம் நிலவியது. உணவுக்கு தட்டுப்பாடு இருந்தது, தானியங்களுக்கும் பயிர் வகைகளுக்கும் தட்டுப்பாடு இருந்தது. எனவே தன்னுடைய பதினோரு ஆண் மகன்களையும் பிள்ளைகளையும் எகிப்துக்கு அனுப்பி போய் தானியங்களை பெற்று வாருங்கள் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அனுப்பி வைக்கிறார்கள். தன் பிள்ளைகளை வழி அனுப்புகிற போது தந்தையாய் இருக்கக்கூடிய யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சில உபதேசங்களை செய்கிறார்கள். குர்ஆன் சொல்கிறது, யா பனிய லா ததுகுலு மின் பாபி வாஹிதின் வதுகுலு மின் அபுவாபி முத்தஃபர்ரிகா. குர்ஆனில் இடம்பெறக்கூடிய வசனம். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன் பதினோரு பிள்ளைகளை பார்த்து சொல்கிறார்கள், என் அருமை பிள்ளைகளே, என் அருமை மகன்களே, நீங்கள் எகிப்துக்குள் செல்கிற போது, அங்கிருக்கக்கூடிய கோட்டைக்குள் செல்கிற போது ஒரே வாயிலின் வழியாய் எல்லோரும் ஒன்றாய் நுழைந்து விட வேண்டாம்.
நீங்கள் பி- பல நபர்களாய் பிரிந்து பிரிந்து பல வாயில்களின் வழியாக உள்ளே நுழையுங்கள் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அறிவுறுத்துகிறார்கள். எல்லோரும் ஒன்றாய் நீங்கள் நுழைந்து விடாதீர்கள். மூன்று நபர்கள் ஒரு வழியில் என்றால் அடுத்த மூன்று நபர்கள் இன்னொரு வழியில், அடுத்த மூன்று நபர்கள் இன்னொரு வழியில் என்று பிரிந்து பிரிந்து தன்னந்தனி தனித்து தனித்து நீங்கள் உள்ளே செல்லுங்கள் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளைகளுக்கு உபதேசம் செய்து அனுப்பி வைக்கிறாங்க. இந்த வசனத்தின் கீழ் விளக்கம் எழுதக்கூடிய விளக்க உரையாளர்களில் கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி ஏன் இப்படி யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் உபதேசம் செய்தார்கள் என்கிற காரணத்தை குறிப்பிடுகிற போது சொல்கிறார்கள், ஹஷிய நபியுல்லாஹி அல் ஐன அலா பனீஹி. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் தன் பிள்ளைகளின் மீது அடுத்தவர்களுடைய தீய பார்வை விழுந்து விடுமோ, கண்ணேறு பட்டு விடுமோ என்று அவர்கள் பயந்தார்கள். காரணம், கானு தவி சூரத்தின் வ ஜமாலின். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாமுடைய பிள்ளைகளில் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எப்படி அழகு அழகானவர்களாக இருந்தாரோ அதுபோல்தான் ஒவ்வொரு பிள்ளைகளும் அழகானவர்களாக இருந்தார்கள். யூசுப் அலைஹிஸ்ஸலாம் அளவிற்கு அழகு இல்லை என்றாலும் மற்றவர்களும் அழகில் குறைந்தவர்களோ சளைத்தவர்களோ அல்ல. பார்ப்பவர்களின் கண்களை எல்லாம் ஈர்த்து விடக்கூடிய அளவுக்கு பேரழகர்களாய், ஆணழகர்களாய், உருவ அமைப்பில் தோற்றத்தில் எல்லோரையும் வசீகரிக்கக்கூடிய ரீதியில் ஒவ்வொரு குழந்தைகளும் இருந்தார்கள், ஒவ்வொரு பிள்ளைகளும் இருந்தார்கள். எனவேதான் பதினோரு பிள்ளைகளை அனுப்பி வைக்கிற போது பிரிந்து செல்லுங்கள், ஒன்றாய் செல்கிற போது அடுத்தவர்களின் கண்பட்டு கண்திஷ்டி ஏற்பட்டு ஆபத்து ஏற்பட்டு விடும் என்பதற்காக இப்படி செய்தார்கள் என்று முஃபஸ்ஸிர்கள் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க. யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் இந்த உபதேசத்தை செஞ்சுட்டு நிறுத்தல, அடுத்ததாய் இன்னொரு வார்த்தையும் சொல்கிறார்கள். வமா உகுனி அன்கும் மினல்லாஹி மின் ஷை இனில் ஹுக்மு இல்லா லில்லாஹ். கவனிக்க வேண்டிய வார்த்தைகள். நீங்க தனி தனி தனித்து போங்க, பிரிஞ்சு பிரிஞ்சு போங்க, ஒன்னா போய் விடாதீங்கள் என்று சொல்லிட்டு அடுத்து சொல்றாங்க, எப்படியெல்லாம் செய்வதினால் அல்லாஹ்வுடைய கதிரை நிறுத்திவிட முடியுமா என்னால் என்றால் முடியாது. நான் என்னால் முடிந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கிறேன், என்னால் முடிந்த தற்காப்பு நடவடிக்கையை கையாள்கிறேன். ஆனால் அல்லாஹ்வுடைய நாட்டத்தில் ஒருவருடைய பார்வைப்பட்டு உன் விஷயத்தில் தீங்கு ஏற்பட வேண்டும் என்று ரப்பு முடிவு செய்து வைத்திருந்தால் நான் எத்தனை முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்தாலும் அவற்றுக்கு முன்னால் என் நடவடிக்கைகள் தோற்று போகுமே ஒழிய அல்லாஹ்வின் கதிர் என்பது, அல்லாஹ்வின் விதி என்பது தோற்று போகாது. இனில் ஹுக்குமு இல்லா லில்லா. அல்லாஹ் எது முடிவு செய்தானோ, எதை முடிவு செய்தானோ அதுதான் நடக்கும் என்று யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். கண்ணேறு என்பது உண்மை என்று விளங்கிய யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், அது பாதிப்பு ஏற்படுத்தும் என்பதை விளங்கிய யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம், தற்காப்பு நடவடிக்கைகளை எல்லாம் எடுத்த யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனதில் ஆழமான ஈமான் இருந்தது.
எத்தனை நடவடிக்கை எடுத்தாலும் அல்லாஹ் ஒருவருடைய கண் பார்வையினால் எனக்கு என் பிள்ளைகளுக்கு தீங்கு ஏற்படும் என்று முடிவு செய்திருந்தால் அதை என்னால் தடுத்து நிறுத்திவிட முடியாது என்பதை விளங்கியிருந்தார்கள். இந்த ஈமான் நமக்கு வேண்டும். இன்னொன்றையும் நாம் விளங்க வேண்டும். அல்லாஹ் ஒருவருடைய விதியிலே இன்னாரின் கண் பார்வை பற்றி இவருக்கு பாதிப்பு ஏற்படும் என்று முடிவு செய்திருந்தால் அதை யாராலும் எப்படி தடுத்து நிறுத்த முடியாதோ அது போலவே ஒருவரை அல்லாஹ் மற்றவரிடமிருந்து பாதுகாக்க வேண்டும் என்று முடிவு செய்திருந்தால் எவ்வளவு பெரிய மோசமான பார்வைக்கு சொந்தக்காரராக ஒருவர் இருந்தாலும் அவரால் இவருக்கு கண்திருஷ்டியை ஏற்படுத்திவிட முடியாது என்பதையும் மார்க்கம் சொல்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்துல மக்காவுல பனு அசத் அப்படிங்கிற ஒரு கோத்திரத்தார்கள் இருந்தார்கள். அந்த கோத்திரத்திலே சில மனிதர்கள் இருந்தார்கள். மோசமான பார்வைக்கு சொந்தக்காரர்கள், விஷம் தோய்ந்த பார்வைக்கு சொந்தக்காரர்கள். எவ்வளவு தூரம் விஷம் அவருடைய பார்வையில் இருந்ததுன்னா, ஏதேனும் ஒரு வஸ்துவை பார்த்து, பொருளை பார்த்து இவ்வளவு அழகாக இருக்கிறதே என்று அவர்கள் சொல்லிவிட்டால் போதும், நன்றாயிருக்கக்கூடிய அந்த பொருள் கெட்டுவிடும், நன்றாயிருக்கிற அந்த பொருள் அழுகி போய்விடும். ஏதேனும் உயிருள்ள வஸ்துக்களை பார்த்து, பிராணிகளை பார்த்து இவ்வளவு அழகாக இந்த பிராணி இருக்கிறது என்று அவர்கள் சொல்லிவிட்டால் அந்த பிராணி நோய்வாய்ப்பட்டு இறந்து போய்விடும். அவ்வளவு மோசமான பார்வைக்கு சொந்தக்காரர்களாய் சில மனிதர்கள் பனு அசத் என்கிற கோத்திரத்தாலில் இருந்தார்கள். இந்த செய்தி, இவர்களை குறித்துண்டான செய்தி அன்றைக்கு காபிர்களுக்கு தெரிகிறது, இறை மறுப்பாளர்களுக்கு தெரிகிறது. அவர்கள் யோசித்தார்கள், நாம் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வெற்றியை தடுத்து நிற்பதற்கு ஏராளமான சூழ்ச்சிகளை செய்து பார்த்து விட்டோம். அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தின் வளர்ச்சியை தடுத்து நிறுத்த அவர்களை சொல்லால் அடித்தோம், கல்லால் அடித்தோம், எதுவும் வேலைக்காகல, கண்ணால் அடித்து பார்த்தால் என்ன என்று அவர்கள் யோசித்தார்கள். எனவே அந்த இறை மறுப்பாளர்கள் இந்த கோத்திரத்தாரை அணுகுனாங்க. இந்த மாதிரி முஹம்மதுன் எங்க கூட்டத்தை சார்ந்த ஒருவர் இருக்கிறார், புதிதாய் ஒரு மார்க்கத்தை கொண்டு வந்திருக்கிறார், நீங்க அவர்களை பார்த்து கந்திருஷ்டி ஏற்படுகிற வண்ணம் சில வார்த்தைகளை சொல்ல வேணும், உங்களுக்கு எவ்வளவு காசோ அவர்கள் நாங்கள் கொடுத்தரோன்னு சொல்லி விலைக்கு பேசினார்கள். அந்த மனிதர்களும் வந்தார்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் திருக்குர்ஆனுடைய வசனங்களை ஓதிக்கொண்டிருந்தார்கள். பெருமானாரை பார்த்து சொன்னார்கள், இது எவ்வளவு அற்புதமான பேச்சாக இருக்கிறது, இது மனிதனுடைய பேச்சை போல தெரியவில்லையே, நீங்கள் எவ்வளவு அழகான முறையில் ஓதுகிறீர்கள் என்றெல்லாம் சொல்லிவிட்டு போயிட்டாங்க. இப்படியே ஒரு நாள் அல்ல, இரண்டு நாட்கள் அல்ல, மூன்று நாட்கள் தொடர்ந்து கண் வைத்தார்கள். மூன்று நாட்கள் சொல்லிக்கொண்டே இருந்தார்கள். ஏன்? சில பேர் பட்டினி இருந்தெல்லாம் இப்படி சொன்னால் பெருமானாருடைய விஷயத்தில் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று நினைத்து தங்கள் வயிறை காலியாய் வைத்து எதையும் உண்ணாமல் பருகாமல் வந்து பெருமானாரை பார்த்து இப்படிப்பட்ட வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே இருந்தாங்க.
ஆனால் அல்லாஹ் நாயகத்தை பாதுகாக்க வேண்டும் என்று முடிவு செய்தான். எவ்வளவு மோசமான பார்வைக்கு சொந்தக்காரர்களாய் அவர்களால் அவர்கள் இருந்திருந்தாலும் நாயகத்தின் விஷயத்தில் அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. கடைசியில் தோற்று போனார்கள் என்று வரலாறு சொல்கிறது. திருக்குர்ஆன் இந்த வரலாற்றை தான் அல்லாஹ் வசனத்திலே சூரத்துல் கலமிலே கடைசி இரண்டு வசனங்களில் அல்லாஹ் சொல்கிறான், வ இய்யகாதுல்லதீன கஃபரு லயுஸ்லிகூனக பிஅப்சாரிஹிம் லம்மா சமிஉ திக்ர. நாயகம் குர்ஆன் ஓதிக்கொண்டிருந்த போது நபியே தங்கள் பார்வைகளாய் உங்களை வீழ்த்துவதற்கு அவர்கள் வந்தார்கள். தங்கள் பார்வையை செலுத்தி தீய பார்வையை ஏற்படுத்தி கந்திருஷ்டியை ஏற்படுத்தி உங்களை முடக்கிவிடலாம், வீழ்த்து விடலாம் என்று அவர்கள் வந்தார்கள். ஆனால் அவற்றை நாம் முறியடித்தோம் என்று திருக்குரானினுடைய இந்த வசனத்தில் அல்லாஹ் இந்த நிகழ்வை குறித்து சுட்டிக்காட்டுவதை பார்க்கிறோம். இந்த வசனத்தின் கீழ் விளக்க உரையாளர்கள் எழுதி தராங்க. இந்த வசனம் அந்த நிகழ்வை மாத்திரம் சுட்டிக்காட்டல, மாறாய் பல்வேறு ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட மருத்துவ குணங்களை எல்லாம் உள்ளடக்கியதுதான் இந்த வசனம் எழுதுகிறார்கள். குறிப்பாய் ஹசன் பசரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், ஒருவர் கண்திருஷ்டினுடைய தீங்குகளை விட்டும் பாதுகாப்பு பெற வேண்டும் என்று முடிவு செய்தால் தினம் தினமும் இந்த வசனத்தை ஓதி வாருங்கள். வ இய்யகாதுல்லதீன கஃபரு லயுஸ்லிகூனக பி அப்சாரிஹிம் லம்மா சமிஉ திக்ர. சூரத்துல் கலமிலே கடைசி இரண்டு வசனங்களை ஓதி வந்தால் அவர் கண்ணேரை விட்டும் பாதுகாப்பு பெறுவார் என்று சொல்வார்கள். ரூஹுல் பயான் என்கிற தஃப்சீரிலே அந்த தஃப்சீருடைய ஆசிரியர் அல்லாமா இஸ்மாயில் ஹக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்கிறார்கள், இன்ன ஃபீ ஹாதிஹில் ஆயத்தி காசியத்தன் லிதஃபில் ஐனி தஅலீகன் வ கஸ்லன் வ ஷுர்பா. இந்த வசனம் சாதாரணமான வசனம் அல்ல, கண்திருஷ்டியை போக்குவதற்குண்டான வசனம். இந்த வசனத்தை ஒரு தண்ணீரிலே ஓதி ஊதி அதை குடித்தால் கண்திருஷ்டி போய்விடும் என்கிறார்கள். அது இல்லையா, நீ ஒரு பக்கெட் வாளி நிறைய தண்ணி இருக்கிறது, அதில் இந்த வசனத்தை எழுதி போட்டு அந்த காகிதத்தை கரையச் செய்து பிறகு அந்த தண்ணீரை கொண்டு குளித்தால், தண்ணீர் தண்ணீரை எடுத்து உடம்பில் ஊற்றினார் கந்திருஷ்டி இருந்தால் போய்விடும் என்கிறார்கள். அதுவும் இல்லையா, ஒருவர் சிறிய குழந்தையாயிருக்கிறார் என்றால் இந்த வசனத்தை எழுதி தாவீசாய் அணிவித்தால் அவருக்கு கந்திருஷ்டி இருந்தால் போய்விடும் என்றெல்லாம் தஃப்சீர் ரூஹுல் பயானிலே அல்லாமா இஸ்மாயில் ஹக்கி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் எழுதி கொடுப்பதை பார்க்கிறோம். ஆக கந்திருஷ்டி என்பது உண்மை, அது தாக்கத்தை ஏற்படுத்தும். மனிதர்களின் மீது மாத்திரம் கந்திருஷ்டி என்பது விழுவது அல்ல, உண்டாகுவது அல்ல, பொருட்களின் மீது கூட விழலாம். நாம் வைத்திருக்கக்கூடிய அழகான வீடு அதன் மீது ஏற்படலாம், அழகான வாகனங்கள் அதன் மீது ஏற்படலாம், நாம் அணிந்திருக்கக்கூடிய அழகான ஆடைகள் உடைகள் அதன் மீது ஏற்படலாம், உண்ணக்கூடிய வஸ்துக்கள் பண்டங்கள் அதன் மீது ஏற்படலாம். ஹதீஸ்ல வருகிறது, பைஹக்கியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வீட்டுக்கு ஒரு சஹாபி ரபிஆ ரலியல்லாஹு அன்ஹு என்கிற சஹாபி வருகிறார். நபிகள் நாயகத்தின் வீட்டிலே கொழுப்பு நிறைந்த ஒரு மாமிசம் வைக்கப்பட்டிருக்கிறது. அதை பார்த்ததும் அவருக்கு ஆசை சாப்பிடணும்னு. அக்கம் பக்கத்தில் பார்த்தார், யாரும் இல்லை. உடனடியாய் எடுத்து சாப்பிட்டுட்டாரு. சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டாரு. வீட்டுக்கு போய்விட்டார். ஆனால் வயிற்றிலே அலசிக்கொண்டே இருக்கிறது, வலி உண்டாகி கொண்டே இருக்கிறது. மருத்துவம் எல்லாம் பார்த்து விட்டார், ஆனால் சரியா இல்ல. நாயகத்திடத்தில் போயும் சொல்ல முடியாது, சொன்னா மாட்டிக்குவாரு. வந்தேன், யாரும் இல்லை, நான் எடுத்து சாப்பிட்டுட்டேன், யார்ட்டையும் கேட்கல என்றெல்லாம் அவர் சொல்வதற்கு கூச்சப்பட்டு கொண்டு வெக்கப்பட்டு கொண்டு அவர் சொல்லாமலே காலத்தை கழித்து வந்தார். ரபிஆ ரலியல்லாஹு சொல்றாங்க, நான் உண்ட அந்த மாமிசத்தின் காரணமாய் காரணமாய் சுமார் ஒரு வருட காலம் என் வயிற்றிலே வலி நீடித்துக் கொண்டே இருந்தது. வலி பொறுக்க முடியவில்லை. கடைசியாய் நாயகத்திடத்தில் வந்து சொன்னேன். பெருமானார் சொன்னாங்க, நீ உண்ட மாமிசத்தின் மீது ஏழு நபர்களுடைய தீய பார்வை பட்டிருக்கிறது. அந்த தீய பார்வையின் தாக்கத்தின் காரணமாகத்தான் உன் வயிற்றில் வலி தொடர்ந்து நீடித்துக் கொண்டே இருந்தது. எந்த சிகிச்சையும் உனக்கு பலனளிக்கலை என்று சொல்லி நாயகம் தங்கள் முபாரக்கான கரத்தால் அவருடைய வயிற்றை நீவி விட்டார்கள், ஓதி ஊதி விட்டார்கள். அவ்வளவுதான், பச்சை பச்சையாய் வாந்தி எடுத்தார். அவருடைய வயிற்று வலி நீங்கியது. அந்த சஹாபி சொல்வார்கள், அதற்கு பின்பு இந்த செய்தியை நான் சொல்கிற வரைக்கும் என் வாழ்க்கையில் வயிற்று வலி என்பதே ஏற்படலை என்று அந்த சஹாபியில் சொல்வதை பார்க்கிறோம். எதற்கு சொல்கிறேன்? மனிதர்களின் மீது கந்திருஷ்டி உண்டாகுவதைப் போல், தீய பார்வைகள் தாக்கத்தை ஏற்படுத்துவதைப் போல் பொருட்களின் மீதும் கூட தாக்கத்தை ஏற்படுத்தும். அதனால்தான் வீட்டில் கூட மாமிசங்களை வாங்கி வரும்போது பையை கொடுத்து அனுப்புவார்கள். ஒரு ஜவுத்தாளில் வெள்ளை பையில வெள்ளை ஜவுத்தாளில் பைய மாமிசங்களை கறிகளை வாங்கி கொண்டு அப்படியே எடுத்துக்கொண்டு வீட்டில் வந்தா வீட்டிலே திட்டுவார்கள். காரணம், அந்த பொருளின் மீது கந்திருஷ்டி படலாம், தீய பார்வை ஏற்பட்டு விடலாம். எனவேதான் மாமிசங்களை எல்லாம் வாங்குகிற போது ஒரு பையிலே போட்டு அதை மறைத்து கொண்டு வர வேண்டும், தீய பார்வை, அடுத்தவருடைய கெட்ட பார்வை நிகழ்ந்து விடாமல் இருப்பதற்காக. ஏன் நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் ஒருவர் அழகான வீடுகளை கட்டுகிறார், அந்த வீட்டிலே குடி புகிற போது நீங்கள் ஹத்தமுல் குர்ஆனை ஓதுங்கள், மௌலிதை ஓதுங்கள் என்கிற வகு வழிமுறைகளை எல்லாம் வகுத்து தந்தார்கள் என்றால் காரணம் இதுதான், பலா முசீபத்துகளை விட்டும் பாதுகாக்கப்படணும், அடுத்தவர்களுடைய கந்திருஷ்டியை விட்டும் பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதற்குத்தான் இப்படிப்பட்ட வழிமுறைகளை எல்லாம் சொல்லிக் கொடுத்தார்கள் என்கிற செய்தியை பார்க்கிறோம். இஸ்லாமிய மார்க்கம் கந்திருஷ்டி உண்மை என்று சொல்லித் தரக்கூடிய அதே நேரத்தில் அதற்கென்று சில வழிமுறைகளையும் அதை நீக்குவதற்கு சொல்கிறது. ஷிர்கான வழிமுறைகளையோ மார்க்கம் தராத அனாச்சாரமான வழிமுறைகளையோ கையாள்வதற்கு இந்த மார்க்கம் சொல்லித் தரல. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கந்திருஷ்டியை போக்குவதற்கு பல்வேறு வழிமுறைகளை கையாண்டார்கள். மிக முக்கியமாய் குர்ஆனுடைய வசனங்களை அல்லாஹ் கற்றுக் கொடுத்த துஆக்களை சொல்லி பெருமானார் அதிலிருந்து பாதுகாவல் தேடுபவர்களாக இருந்தார்கள். உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா சொல்றாங்க, உம்மு சலமா ரலியல்லாஹு சொல்றாங்க, பெருமானார் என் வீட்டில் இருந்தாங்க. அப்போது ஒரு பிள்ளை வந்தா, ஒரு பிள் சிறுமி வந்தாள். அவருடைய கன்னத்தில் கருஞ்சிவப்பு நிறத்தில் ஏதோ ஒன்று இருந்தது. அதை பார்த்துவிட்டு நாயகம் சொன்னார்கள், இஸ்தர்கு லஹா ஃபஇன்ன பிஹா நதுரா, இந்த பிள்ளைக்கு ஓதி பாருங்கள், இந்த சிறுமிக்கு ஓதி பாருங்கள், காரணம் இவளுக்கு கண்ணேறு ஏற்பட்டிருக்குது என்று சொல்லி ஓதி பார்த்து அதை குணப்படுத்துங்கள் என்று நாயகம் சொல்லிக் கொடுத்தார்கள். நாயகத்தினுடைய பேரப்பிள்ளை ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹுமா அவர்களுக்கு அடிக்கடி நாயகம் ஓதி பார்ப்பார்கள். காரணம், அடுத்தவர்களின் கண்ணேர் என்பது ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக. குறிப்பா இந்த வார்த்தைகளை பெருமானார் ஓதுவார்கள். அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மத்தி மின் குல்லி ஷைத்தானின் வஹாம்மத்தின் வ மின் குல்லி ஐனின் லாம்மத்தின். என்ன பொருள்? அஊது பி கலிமாத்தில்லாஹி தாம்மத்தி, நிறைவான அல்லாஹ்வுடைய திருநாமங்களை கொண்டு அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன். மின் குல்லி ஷைத்தான், ஒவ்வொரு ஷைத்தானுடைய தீங்கை விட்டும், வஹாம்மத்தின் விஷ ஜந்துக்களின் விஷக்கடிகளை விட்டும், வமின் குல்லி ஐனின் லாமத்தின் தீங்கு ஏற்படுத்தக்கூடிய தீய பார்வைகளை விட்டும் அல்லாஹ்விடத்தில் பாதுகாவல் தேடுகிறேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி பார்ப்பார்கள் என்கிற செய்திகளை எல்லாம் பார்க்கிறோம். கந்திருஷ்டியை நம்பக்கூடிய அதே வேளையில் அதனால் பாதிப்பு ஏற்படக்கூடிய ஏற்படும் என்பதை நம்பக்கூடிய அதே நேரத்தில் அதற்கு மார்க்கம் எப்படி அதிலிருந்து நிவாரணம் பெற வேண்டும் என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறதோ அதன் வழியில் நிவாரணம் பெறுவதற்கு நாம் முயற்சி செய்ய வேண்டும். அனாச்சாரங்களான வழிகளை கைவிட வேண்டும். எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு தஆலா அத்தனை பலா முசீபத்துகளை விட்டும் நம்மையும் நம்மை சுற்றியுள்ள குடும்பத்தார்களையும் அக்கம்பத்தினர்களையும் இந்த உம்மத்தினரையும் பாதுகாத்தருள் புரிவானாக. வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, ஹலீமத்து சாதியா என்கிற பெண்கள் நிஸ்வான் நிஸ்வானுக்கு வசூலுக்காக வேண்டி மேலப்பாளையத்திலிருந்து வருகை தந்துள்ளார்கள். தாராளமாக உதவி செய்யுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சுன்னத் தொழுகாதவர்கள் தொழுது கொள்ளுங்கள். இடம் பற்றாதவங்க மேல் தளத்துக்கும் கீழ்த்தளத்துக்கும் போயிருங்க.